இலங்கையை உண்மையில் எரித்தது அனுமன் அல்ல, பார்வதி தேவியின் சாபம்தான் தெரியுமா? ராவணனின் அழிவு காலம் எப்பொழுதும் தொடங்கியது என்றால் அது பாதி இலங்கையை அனுமன் தன் வாலில் பற்ற வைத்த நெருப்பால் எரித்த போதுதான். இந்தியாவின் முக்கியமான இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணம் பற்றி நாம் அனைவரும் நன்கு அறிவோம். திருமால் இராம அவதாரம் எடுத்து ராவணனை அழித்து பூமியில் தர்மத்தை நிலைநாட்டிய காவியம்தான் ராமாயணம் ஆகும். ராவணனை வதம் செய்வதில் ராமருக்கு பேருதவியாக இருந்தது அனுமன்தான் என்று நாம் அறிவோம். அனுமன் சிவபெருமானின் அவதாரம் என்று கூறப்படுகிறது. ராவணனின் அழிவு காலம் எப்பொழுதும் தொடங்கியது என்றால் அது பாதி இலங்கையை அனுமன் தன் வாலில் பற்ற வைத்த நெருப்பால் எரித்த போதுதான். ஆனால் அந்த சம்பவத்திற்கு பின்னால் உண்மையில் இருந்தது சிவபெருமானின் மனைவி பார்வதியின் சாபம்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த பதிவில் பார்வதி தேவி ஏன் ராவணனுக்கு சாபம் கொடுத்தார்? அசுரவேந்தன் ராவணன் பற்றி அனைவருமே நன்கு அறிவோம். சிவபக்தியில் ராவணனை மிஞ்சியவர்கள் எவருமில்லை. நான்கு வேதங்கள், ஆயக்கலைகள் என அனைத்தும் கற்றறிந்த ராவணனின் தந்தை ரிஷி விஸ்ரவர் ஆவார். அதனால் ராவணன் பிறப்பால் ஒரு பிராமணன் ஆவார். ஆனால் அவரின் தாயார் அசுர குலத்தைச் சேர்ந்தவர் ஆவார். பார்வதியின் ஆசை ஈசனின் மனைவியான பார்வதிக்கு மாளிகை ஒன்று கட்ட வேண்டுமென்று ஆசை வந்தது. பார்வதியின் உள்ள வேட்கையை உணர்ந்த ஈசன் அவரின் ஆசையை நிறைவேற்ற எண்ணினார். எனவே பார்வதியின் விருப்பப்படி ஒரு பொன் மாளிகையை கட்டும் பொறுப்பை ராவணனின் சகோதரனான குபேரனிடம் ஒப்படைத்தார். குபேரனும் தன்னிடமிருந்த கணக்கிலடங்கா செல்வத்தையும் விஸ்வகர்மாவின் துணையையும் கொண்டு ஒரு அற்புதமான மாளிகையை உருவாக்கினார். ராவணனின் ஆசை பூஜைக்கு வந்த ராவணன் பார்வதி தேவிக்காக கட்டப்பட்ட மாளிகையை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கினார். இது போன்ற ஒரு கோட்டையை தனக்காக கட்ட வேண்டும் என்று நினைத்த ராவணன் பின் இந்த கோட்டையையே தன்னுடைய கோட்டையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். எனவே அதற்கான திட்டத்தை தீட்டினார். ராவணனின் திட்டம் அனைத்து கடவுள்களும் தேவர்களும் கூடியிருக்க பார்வதி தேவியுடைய மாளிகையின் கிரக பிரவேச பூஜை அசுரவேந்தன் ராவணனால் சிறப்பாக நடத்தி முடிக்கப்பட்டது. அதன் பின் தன் திட்டத்தை நிறைவேற்ற தயாரானார் ராவணன். பூஜை நடத்திய பிராமணருக்கு அவர் வேண்டும் தானத்தை தர வேண்டும் என்பது சாஸ்திரமாகும். எனவே தனக்கு தட்சணையாக இந்த பொன் மாளிகை வேண்டும் என்று ராவணன் கேட்டார். சிவனின் தானம் சிவபெருமான் சற்றும் யோசிக்காமல் தனது அன்பான பக்தனுக்கு அவன் கேட்ட தானத்தை கொடுக்க ஒப்புக்கொண்டார். இதனை பார்த்த பார்வதி இது நயவஞ்சகம் எனவும் அநீதி எனவும் கூறினார். ஆனால் சிவபெருமான் தன் முடிவிலிருந்து பின்வாங்கவில்லை.
பார்வதியின் கோபம் தனக்காக கட்டப்பட்ட மாளிகையில் மற்றவர் வாழப்போவதை பார்வதி தேவியால் பொறுத்துக் கொள்ள இயலவில்லை. எனவே இந்த மாளிகையை அழித்துவிட்டு ராவணனுக்கு வேறு மாளிகையை கட்டித் தரும்படி கூறினார். ஆனால் சிவபெருமான் தன் வாக்கிலிருந்து பின்வாங்க முடியாது என்று கூறி பார்வதி தேவியை சமாதானப்படுத்த எவ்வளவோ முயன்றார். ஆனால் பார்வதி தேவி அங்கிருந்து விலகி தனிமையில் சென்றுவிட்டார். பார்வதியின் சாபம் கோபம் குறையாத பார்வதி சிவனை அந்த கோட்டையை அழிக்கும்படி கூறினார். அதற்கு ஈசன் தீர்த்த யுகத்தில் தான் வானர் அவதாரம் எடுக்கும்போது உனது கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்று கூறினார். பார்வதி தேவியும் சிவனிடமிருந்து பறிக்கப்பட்ட கோட்டையை அவரே அழிப்பார் என்று சாபமிட்டார். அதனால்தான் ஈசனின் அவதாரமான அனுமன் ராவணனின் கோட்டையை எரித்தார். அனுமன்.